எல்லோருக்கும் வணக்கம். எப்படி நல்லா இருக்கீங்களா? எப்பொழுதும் போல் ஒரு சுவையான பரபரப்பான அரசியல் தகவலோடு உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. எப்பொழுதும் சொல்வதுதான், தமிழக அரசியல், தேசிய அரசியல், கள யதார்த்தம் இவற்றை பற்றி தெரிந்து கொள்ள கட்டாயம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நேரம் வீண் போகாது. தமிழக வெற்றி கட்சி, நடிகர் விஜயுடைய கட்சியினுடைய மிக மிக பிரம்மாண்டமான ஒரு மாநாடு இன்று மதுரையிலே நடந்து கொண்டிருக்கிறது. பிரமிப்பி பிரமிப்பூட்டும் விதத்திலே வந்து இந்த மாநாட்டிற்கான ஏற்பாடுகள் நடந்து இருக்கின்றன என்று சொன்னால் அது கொஞ்சம் கூட மிகையாகாது. அதாவது திமுகவோ அதிமுகவோ நடத்துவதை விட இன்னுமே பல மடங்கு பிரம்மாண்டமாக இந்த மாநாடு என்று அரங்கேறுகிறது என்று ஒரு கிட்டத்தட்ட எல்லோருமே, அதாவது டாக் ஆஃப் the down என்று சொல்வார்கள் ஆங்கிலத்தில், அந்த மாதிரி சென்னை முதல் கன்னியாகுமரி வரை ஒரு பெரிய ஒரு பரபரப்பை, அரசியல் பரபரப்பை இந்த மாநாடு ஏற்படுத்தி வருகிறது என்று சொன்னால் அது சந்தேகமே கிடையாது. பலமுறை நாம் சொன்னது போல விஜய் உடைய கட்சிக்கு பின்னணியிலே வந்து ஒரு பெரிய மார்க்கெட்டிங் டீம் இருக்கிறது என்று பலமுறை பார்த்திருக்கிறோம். அந்த மார்க்கெட்டிங் டீமுடைய பங்களிப்பு காரணமாக இப்படிப்பட்ட ஒரு மாநாடு நடக்கிறது. அது மட்டுமல்ல, விஜய்க்கு மக்கள் செல்வாக்கு, விஜய்க்கு புதிய இளைஞர்கள் மற்றும் புதிய வாக்காளர்கள், இளைஞர்கள் மற்றும் பெண்களிடையே ஆதரவு இருக்கிறது. அதனாலே வந்து இவ்வளவு பெரிய மாநாட்டை விஜய் நடத்த முடிகிறது என்று பலரும் சொல்லி வருகிறார்கள். இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா வந்து இங்கே ஆளுகின்ற கட்சி வந்து இந்த மாநாட்டை குறித்து தொடர்ந்து அந்த நெகட்டிவ் நியூஸ் என்ன இருக்கும்னு சொல்லிட்டு அதை வந்து ஊடகங்களிலே வந்து பரப்பி கொண்டிருக்கிறார்கள் என்பதும் ஒரு ஒரு கண்ணோட்டம் அல்லது ஒரு பார்வையாக இருக்கிறது. உதாரணத்திற்கு வந்து முதலிலே வந்து அந்த மிக உயர்ந்த அந்த கொடிக்கம்பம் சரியான ஒரு ஃபவுண்டேஷனால் அது வந்து வீழ்ந்தது. அது வந்து ஒரு கார் மேலே வீழ்ந்து அதிர்ஷ்டவசமாக அதில் வந்து உயிர் சேதம் இல்லை என்ற செய்தி. அதன் பிறகு வந்து அங்கே வச்சிருந்த அந்த பெரிய ஒரு ஃப்ளாஷ் லைட் அதுவுமே வந்து சரிந்து விட்டது என்று தொடர்ந்து இது போல செய்திகள் வந்து கொண்டு தான் இருக்கின்றன. ஆக இது வந்து இரண்டு புறமாக இருக்கிறது. அதே வேளையிலே வந்து ஏராளமானோர் தங்களுடைய கை செலவிலே வந்து மதுரை போயிருக்கிறார்கள் என்ற தகவலும் வந்திருக்கிறது. ஆனால் நம்ம வந்து இப்போ அனலைஸ் பண்ணக்கூடிய ஒரு சுவாரஸ்யமான ஒரு கண்ணோட்டம், அதிகம் பேசப்படாத ஒரு விஷயம் என்னன்னாக்கா வந்து ஒரு புதிய அரசியல் கட்சி ஆரம்பித்து ஒரு ஆண்டு ஆகியிருக்கிற கட்சி இவ்வளவு செல்வத்தை, செல்வ செழிப்பை கொண்டு எப்படி வந்து இப்படி ஒரு மாநாட்டை நடத்துகிறார்கள், எவ்வளவு பணம் புழங்குகிறது, அந்த பணத்திற்கான ஒரு அந்த பணம், அந்த பண் பணத்தினுடைய பின்புலம் என்ன, அதை பற்றியெல்லாம் யாருமே அதிகம் பேசவில்லை அப்படிங்கிறது தான் மிக மிக முக்கியமான விஷயமாக நாம் பார்க்க போகிறோம். அது குறித்த ஒரு காணொளி இது. விஜய் வந்து ஒரு பெரிய ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு நடிகர். அவருடைய கெரியருடைய உச்சத்திலே வந்து அவர் வந்து அரசியலுக்கு வந்திருக்கிறார் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது, எந்த கேள்வியுமே கிடையாது. அவர் வந்து இப்போதுமே கூட அந்த ஜனநாயகன் அப்படிங்கிற ஒரு திரைப்படம் வர இருக்கிறது. அந்த திரைப்படத்தை வந்து இங்கே தமிழகத்தில் யாரும் தயாரிக்கவில்லை என்று சொல்லி ஒரு பெங்களூருவை சேர்ந்த ஒரு தயாரித்த தயாரிப்பாளரை வைத்து தான் அந்த படம் தயாரிக்கப்பட்டிருக்கிறது. அந்த படம் படம் அநேகமாக தேர்தலுக்கு முன்னே வெளியாகிவிடும் என்று தெரிகிறது. அதாவது ஜனநாயகன் விஜய், மக்களுடைய நம்பிக்கை நட்சத்திரம் விஜய், அடுத்த தமிழ தமிழக முதல்வர் விஜய் என்ற ரீதியிலே வந்து அந்த படத்தினுடைய திரைக்கதை இருக்கக்கூடும் என்று ஒரு சில தகவல்கள் தெரிவிக்கின்றன.
ஆக அந்த ஏற்கனவே சொன்ன மாதிரி விஜய் வந்து அவருடைய கெரியர், அவருடைய தொழில், நடிப்பு தொழிலினுடைய உச்சத்திலே வந்து சிறி அதை விட்டு விட்டு அரசியலுக்கு வரப்போகிறார் என்ற ஒரு விஷயம் கிட்டத்தட்ட உண்மைதான். அதாவது இந்த தேர்தலில் ஒருவேளை பல கருத்து கணிப்பாளர் சொல்லு கரு கருத்து கணிப்பாளர்கள் சொல்லுவதைப் போல் அவர் வெற்றி பெற்று முதல்வராகிவிட்டால் ஒரு நடிகர் வந்து தன்னுடைய கெரியருடைய உச்சத்திலே வந்து அதை தூக்கி எறிந்து விட்டு முதல்வர் ஆவாது ஆவதுங்கிறது அது இதற்கு முன்னாடி நிறைய பேர் அப்படி செஞ்சிருக்க மாட்டாங்கிறதுல எந்த சந்தேகமே கிடையாது. அஃப்கோர்ஸ் தமிழகத்தை பொறுத்தவரை முதலமைச்சர் எம்ஜி ராமச்சந்திரன், முதலமைச்சர் ஜெயலலிதா இந்த இரண்டு பேர் வந்து திரைத்துறையிலே வந்து இருக்கும்பொழுது தான் அரசியலுக்கு வந்தார்கள். ஆனால் அரசியலுக்கு அவர்கள் வந்து பல ஆண்டு காலம் வந்து அரசியலுக்கு கடினமான உழைப்பை போட்டு அதற்கப்புறம் பல பதவிகளில் இருந்து தான் முதல்வர் ஆவார்கள், முதல்வர் ஆனார்கள். அதே போல் சமீபத்திலே வந்து ஆந்திர பிரதேசத்திலே வந்து சட்டமன்ற தேர்தலில் வந்து பெரிய ஒரு வெற்றி பெற்ற சந்திரபாபு நாயுடு பாஜக மற்றும் பவன் கல்யாணுடைய ஜனசேனா கட்சி வெற்றி பெற்ற பொழுது ஜனசேனா கட்சியினுடைய தலைவர் நடிகர் பவன் கல்யாண் பவ பவன் கல்யாண் கூட அவருடைய கெரியருடைய உச்சத்தில் தான் இருக்கிறார். இன்னுமே அவர் நடித்து கொண்டிருக்கிறார். அவர் முதல் துணை முதல்வர் ஆன பிறகு கூட அவர் நடித்த படங்கள் ஒன்று ரெண்டு வந்து கொண்டிருக்கின்றன. ஆக விஜய் வந்து முதல்வர் ஆன பிறகு அவர்களுக்கு நடிப்பதற்கு நேரம் இருக்குமா, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, எங்கிருந்து இவ்வளவு பொருள் வளம் வருகிறது என்ற ஒரு கேள்வி எழுகிறது. இதற்கு ரொம்ப சுலபமான பதில் வந்து விஜய் வந்து பல கோடிகளுக்கு அதிபதி, அதிலிருந்து ஒரு சில கோடிகளை வந்து தூக்கி எறிந்து அந்த கட்சியை வளர்ப்பது வந்து அவருக்கு வந்து எளிது அப்படின்னு சொல்லிட்டு பலருமே சொல்லுவார்கள். ஆனால் அது வந்து ஒரு கட்டாயம் வந்து தன்னுடைய கடினமாக தான் உழைத்த பணத்தை வந்து தன்னுடைய ஒரு அரசியல் கட்சி, ஒரு பொலிட்டிக்கல் வெஞ்சருக்கு வேண்டி முற்றிலுமாக செலவழிப்பார்களா என்றால் அது ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தேகம்தான். இதில் ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்க வேண்டும். விஜயுடைய வீட்டை வந்து ரெய்டு பண்ணார் அப்படின்னு சொல்ல ஒரு அந்த Indian revenue service income tax officer வந்து இந்த இன்று அந்த கட்சியினுடைய கட்சியினுடைய முக்கியமான ஒரு பொறுப்பிலே இருக்கிறார். அவர் வந்து ஐஆர்எஸ் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு அந்த கட்சிக்கு வந்திருக்கிறார். அதை தவிர பல முக்கிய முக்கியஸ்தர்கள் ஆதவ் அர்ஜுன் போன்றோர் மற்றும் பாஜகவிலிருந்து சிடிஆர் நிர்மல் போன்றோர், இப்படி ஏராளமானோர் புதிதாக வந்து விஜயுடைய கட்சியிலே சேர்ந்திருக்கிறார்கள். இது தவிர இன்னுமே கூட தேர்தல் நெருங்க நெருங்க அதிமுக மற்றும் திமுகவிலிருந்து இன்னும் ஏராளமானோர் நெருங்குவார்கள் என்று நெருங்கி அந்த கட்சியிலே சேர்வார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. ஆனால் எதற்குமே விடை, அதாவது விடை தெரியாத ஒரே கேள்வி என்ன சொன்னாக்கா வந்து ஆரம்பத்திலே வந்து அவருடைய முதல் மாநில மாநாடு விக்கிரவாண்டியில் நடந்த போதும் சரி, இப்பொழுது அதைவிட பத்து மடங்கு பிரம்மாண்டமாக மதுரையே உலுங்கும் குலுக்கும் அளவிற்கு வந்து ஒரு மாநாடு நடத்துவதற்கு இவ்வளவு பணச்செலவு யாரால் முடிகிறது, இந்த கட்சியால் எப்படி முடிகிறது அப்படிங்கிறதுக்கு கட்டாயம் வந்து விடை இல்லை. இதை பற்றி அதிகம் யாரும் விவாதிக்கவும் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை.
இதற்கான ஒரு பதில் உடனடியாக இதற்கு என்ன ஒரு கவுண்டர் ஆர்கியூமெண்ட்னாக்கா, அதிமுக திமுகலாம் வந்து செலவு பண்ணி அரசியலுக்கு வேண்டி அவங்க வந்து மாநாடுகளை செலவு செய்கிறார்கள், தேர்தலுக்கு செலவு செய்கிறார்கள், இன்னும் சொல்லப்போனால் வாக்குக்கு பணம் கொடுக்கிறார்கள், இது போன்ற வாதங்கள் கட்டாயம் வரும். ஆனால் உண்மையிலேயே வந்து அந்த இரண்டு கட்சிகளும் கோடிக்கணக்கான உறுப்பினர்களை கொண்ட கட்சி, பன் பல ஆண்டுகளாக பல பத்தாண்டுகளாக அரசியலில் இருக்கக்கூடிய கட்சி. ஆக அந்த கட்சிகளுக்கு வந்து கட்சி நிதி சேர்வது, கட்சியினுடைய உறுப்பினர்கள் நிதி கொடுப்பது, பொதுமக்கள் நிதி கொடுப்பது, தொழில் அதிபர் தொழில் அதிபர்கள் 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 நிதி கொடுப்பது, தேர்தலுக்கு என்று அவர்கள் எல்லா இடத்துலையும் போய் நிதி வாங்குவது, இப்படியாக வந்து அவங்க இருபது முப்பது ஆண்டுகள் சேமித்து வைத்த அந்த கார்பஸ் தான் அந்த கட்சிகளுக்கு பெரிய நிதியாக இருக்கிறது. அதை வைத்து தான் அவர்கள் கட்சி அலுவலகங்கள், கட்சி தலைமையகம், கட்சி சார்பாக நடத்தப்படும் கட்டிடங்களை வாடகைக்கு விடு வாடகைக்கு விடுவது, இப்படி ஒரு பெரிய ஒரு ரியல் எஸ்டேட் ஒவ்வொரு கட்சிக்குமே இருக்கிறது. குறிப்பாக அதிமுக திமுக என்ற இரண்டு கட்சிகளுக்குமே பெரிய அளவில் அது இருக்கிறது. நடிகர் விஜயகாந்தை பொறுத்தவரை தேசிய திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பித்த பொழுது பெரிய அளவிலே வந்து அவர் வந்து அவருடைய கை கையிலிருந்து செலவு செய்து தான் அவர்கள் அவர் கட்சியை நடத்தியதாகவும் சொல்லுகிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் வந்து அவர் அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக அந்த கோயம்பேட்டில் இருந்த மிகப்பெரிய ஒரு கல்யாண மண்டபம் இடித்து தள்ளப்பட்ட போது கூட அவர் வந்து அதை பொறு பெரிதுபடுத்தவில்லை அப்படிங்கிற சொல்லுவர்கள் இருக்கிறார்கள். ஆக விஜயகாந்தும் விஜயுடைய அந்த பொலிட்டிக்கல் ஃபண்டிங் கம்பேரிசன் இல்லைங்கிறதான் உண்மை. சமீபத்தில் வந்து விஜயுடைய பிறந்த நாள் விழா நிகழ்வுகள் நடந்த பொழுது கூட ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா, தமிழ்நாடு முழுவதுமே விஜயுடைய கட்சியினர் என்று சொல்லிக் கொள்பவர்கள் வந்து ஏராளமான பரிசு பொருட்களை வந்து வாங்கி பொதுமக்களுக்கு கொடுப்பது, ஏழைகளுக்கு அன்னதானம் கொடுப்பது, கிஃப்ட்ஸ் வந்து போல பல பொது இடங்களில் வந்து விஜயுடைய படத்தை வைத்து விஜயுடைய பிறந்த நாளை வந்து கேக் வெட்டி கொண்டாடுவது மட்டுமல்லாமல் ஏராளமான உதவிகள், புடவைகள், வேஷ்டிகள், மிக்சி இது போன்ற விஷயங்களை வந்து பொதுமக்களுக்கு இல்லாதவருக்கு கொடுப்பது என்று அப்பொழுதே வந்து கிட்டத்தட்ட அந்த கண்ணை உறுத்தும் அளவுக்கு வந்து செலவுகள் நடந்து வந்தன. இப்போது அந்த விக்கிரவாண்டியில் நடந்ததை விட இன்னும் பல மடங்கு செலவு வந்து மதுரையில் நடந்திருக்கிறது. ஆக இந்த செலவுகளை யார் செய்கிறார்கள் அப்படிங்கிற விஷயம் வந்து தெரிந்தால் உறுதியாக வந்து விஜயுடைய கட்சியுடைய பின்புலம் என்ன அப்படிங்கிறது தெரிய வரும். இதற்கு பல தியரிஸ் இருக்கின்றன, நாம் சொல்ல முடியாது எதனால் அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு புதிய கட்சிக்கு எங்கிருந்து இவ்வளவு பொருள் செலவு மக்கள் வருகிறது, பொருள் செலவு வருகிறது. இன்னும் சொல்லப்போனால் இளைஞர்கள் பெண்கள் தான் பெரிய அளவில் அவருக்கு ஆதரவு காட்டுவதாக சொல்லுகிறார்கள். அந்த இளைஞர்கள் பெண்கள்லாம் வந்து கட்சியில் உறுப்பினர் ஆவதற்கு பிறகு இவ்வளவு பொருளை வந்து அந்த கட்சிக்கு கொடுத்திருக்கிறார்களா என்று சொன்னால் உறுதியாக அதனுடைய பதில் இல்லை என்ப என்று தெரியும்.
நம்ம இந்திய அரசியலை பொறுத்தவரையே பார்த்தோம்னாக்கா இந்த பொலிட்டிக்கல் ஃபண்டிங், அந்த அரசியல் கட்சிகளுக்கு எப்படி எப்படி நிதி வருகிறது அப்படிங்கிறது ஒரு ரொம்ப ஒரு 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 காம்ப்ளெக்ஸான ஒரு டிரான்ஸ்பரன்சி இல்லாத ஒரு சப்ஜெக்ட்டுங்கிறது சந்தேகமே கிடையாது. அதை சரிப்படுத்துவதற்கு தான் அரசியல் கட்சிகளுக்கு நிதி தருவதை வந்து பப்ளிஷ் பண்ணுன்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் சமீபத்தில் வந்து பப்ளிஷ் பண்ணாங்க. அப்பொழுது அதுவுமே ஒரு சர்ச்சையானது. அதாவது லாட்டரி மார்டின் வந்து பாஜகவுக்கும் நிதி கொடுத்திருக்கிறார், திமுகவுக்கும் நிதி கொடுத்து நிதி கொடுத்திருக்கிறார், இதே போல் இந்தியாவில் உள்ள அதானி அம்பானி போன்றவர் கூட எல்லா கட்சிகளுக்கும் நிதி கொடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு பேச்சு இருந்தது. ஆனால் விஜயுடைய கட்சி ஒரு புதிய கட்சி, தேர்தல் கமிஷன் வந்து அங்கீகாரம் இப்போதுதான் கிடைக்கக்கூடும் என்று இருக்கக்கூடிய கட்சி. அந்த கட்சிக்கு வந்து இதுவரை அந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ் ஃபண்டு பண்ணுறது, அம்பானி, அதானி, இங்கு இருக்கும் தொழிலதிபர்கள், தமிழகத்தில் உள்ள தொழிலதிபர்கள் அவங்கெல்லாம் வந்து பணம் கொடுத்து செலவு செய்யும் ஸ்டேஜுக்கே அந்த கட்சி இன்னும் வரவில்லை அப்படிங்கிறது தான் கலை யதார்த்தம். ஏராளமான பொருட்செலவு செய்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த மாநாட்டுக்கு மட்டுமல்ல, நான் இந்த தமிழ்நாடு முழுவதும் அந்த பூத் கமிட்டி அமைப்பது, கட்சியை வளர்ப்பது, கட்சிக்கு பிரசாரம் செய்வது என்று ஒரு விதத்தில் சொல்லப்போனால் நூற்றுக்கணக்கான கோடிகள் செலவு செய்யப்பட்டு வருகின்றன. அந்த விஜயுடைய கட்சி துவங்கிய பொழுது மற்ற கட்சிகளுக்கு ஈடாக இணையாக இங்கே அவர்கள் பொருட்செலவு செய்ய முடியுமா, தேர்தலில் வந்து தமிழகத்தில் வந்து வாக்குக்கு பணம் கொடுத்தால் ஒழிய இங்கே வந்து தேர்தலை சந்திக்க முடியாது. ஒவ்வொரு சட்டமன்ற தேர்தலுக்கும் கிட்டத்தட்ட ஐம்பது நூறு கோடி ரூபாய் செலவு செய்து கட்சிகள் வெற்றி பெறுகின்றன என்றெல்லாம் பலமாறாக பேசியிருக்கிறோம். அந்த ஒரு அது மாதிரி விஜயுடைய கட்சியால் செய்ய முடியுமா என்ற ஒரு கேள்வி இதுவரை இருந்து வந்தது. இப்போது மதுரை மாநாட்டினுடைய பிரம்மாண்டத்தை பார்க்கும் பொழுது விஜயுடைய கட்சியுமே வந்து இங்கிருக்கும் மற்ற கட்சிகளுக்கு கொஞ்சமும் சளைக்காமல் பொருட்செலவு செய்வார்கள் என்பதிலே கிட்டத்தட்ட எந்த விதமான சந்தேகம் இல்லைங்கிறது கிட்டத்தட்ட தெள்ள தெளிவாகிவிட்டது. மக்களுடைய ஆதரவு பெரிய அளவில் இருப்பது, மக்களுடைய நம்பிக்கை அவர் மீது இருப்பது, இங்கு இருக்கிற அரசியல் கட்சிகள் மீது மக்கள் சலிப்படைந்து விட்டார்கள், அதற்காக மாற்றாக விஜயை பார்க்கிறார்கள் என்றெல்லாம் கட்டமைக்க கட்டமைக்கப்படுகிற பிம்பங்களை தாண்டி பொருட்செலவிலே வந்து எந்த கட்சிக்கும் சளைத்திருக்காது விஜயுடைய கட்சி என்பதை பட்டவர்த்தனமாக இந்த மதுரை மாநாடு காட்டி கொடுத்திருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அதை இந்த இவ்வளவு பணத்தினுடைய சோர்ஸ் என்ன, எங்கிருந்து இவ்வளவு பணம் வந்திருக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு புரியாத புதியாத புரியாத புதிராகத்தான் இருக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. தேர்தல் முதல் தேர்தலில் அவங்க போட்டியிட்ட பிறகு அந்த தேர்தல் செலவுகள்லாம் ஃபைல் பண்ணதுக்கு அப்புறம்தான் எங்கிருந்து இந்த பணம் வந்தது, அதை பற்றிய விவரங்கள் வந்து அந்த செலவுகளுக்கான கணக்கு வழக்குகள் இருக்கும். ஆனால் அதுவரை இந்த பிரம்மாண்டன் இந்த பிரம்மாண்டங்களுக்கு எங்கிருந்து இவர்களுக்கு எந்த பின்புலம் என்ன, எங்கிருந்து இவ்வளவு பணம் வருகிறதுங்கிறது கட்டாயம் தெரியாத விஷயமாக தான் இருக்கும். நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி பெரிய ஒரு சர்ச்சைக்குரிய விஷயம் இதை, இந்த விஷயத்தை சொல்லுவது பலருக்கு பிடித்திருக்க வாய்ப்பு கிடையாது. ஆனால் உறுதியாக இனிவரும் காலங்களிலே வந்து அரசியலில் வந்து அரசியலில் தூய்மை நேர்மை வேண்டும் என்று சொல்லி கொண்டு வருகின்ற கட்சி இந்த பொருள் தங்களுக்கு பொருட்செலவு எங்கிருந்து அவர்கள் செய்கிறார்கள் என்று சொன்னாலும் அது நல்ல நன்றாக இருக்குங்கிறது தான் உண்மை. ஆனால் அது நடக்குமா என்பது பெரிய சந்தேகமே. ஆனால் ஒரு விஷயத்தில் சந்தேகம் கிடையாது. இருபது இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வந்து தமிழக வரலாற்றிலே இதுவரை கண்டிராத ஒரு பலமுனை தேர்தலாக இருக்கும். அதிமுக திமுக எப்பொழுதும் பல கழகங்கள் இங்கே வெற்றி அடைவார்களா? அந்த கூட்டணிகள் வெற்றி அடையுமா? இல்லை இங்கே பல ஒப்பீனியன் போல்ஸ் சொல்லுவதைப் போல அதிரடியாக விஜய் முதல்வராக கூடுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி உறுதியாக இருக்கிறது. ஆனால் விஜய் முதல்வராவதற்கு மிக மிக முக்கியமான ஒன்று பொருள் செலவு என்றால் அதை செய்வதற்கு அவரிடத்திலே தகுந்த ஒரு பின்புலம் இருக்கிறது என்பதை நிரூபித்து விட்டார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். சர்ச்சை குறித்து இந்த சர்ச்சைக்குரிய இந்த விஷயத்தை பற்றி உங்களுடைய கருத்து என்னன்னு பதிவிடுங்கள். உங்கள் நேரத்துக்கு நன்றி. நான் வேறொரு தகவலோடு விரைவில் சந்திக்கிறேன். மிக்க நன்றி.